வாக்யஜ்ஞேன கல்பதாம். தியாஜ்யம் தோஷவதித்யேகே கர்ம பிராஹுர்மனீஷிணः யஜ்ஞதானதபः கர்ம ந தியாஜ்யமிதி சாபரே. அபரே மனீஷிணः கவயः விசக்ஷணாः மனீஷிணः, எல்லாம் மூணும் ஒரே அர்த்தம்தான். கவயः விசக்ஷணாக மனீஷிணः எல்லாம் அறிவாளிகள், பண்பாளர்கள், சான்றோர்கள், சீலர்கள், ஒழுக்க சீலர்கள், தர்மசீலர்கள், ஞானசீலர்கள், பிரம்மசீலர்கள், பிரம்மனிஷ்டர்கள், இப்படியெல்லாம் அர்த்தம் அது. அபரே மனீஷிணா கர்ம தோஷவத்து, ஏகேங்கிறது அர்த்தம். அபரே ஏகே மனிஷின, ஏகேனா ஒரு சிலர், ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள்? அபரே ஏகே மனிஷினா ஒரு சிலர், கர்ம தோஷவத்து, என்ன இருந்தாலும்ப்பா அது வந்து லௌகிக கர்மாவாக இருக்கட்டும் வைதிக கர்மாவாக இருக்கட்டும், அது எங்கேயோ ஒரு இடத்துல தோஷம் இருக்குது தான் இருக்குது, குறை இருக்க தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறதுன்னா இந்த நித்திய நைமித்திக கர்மத்தையும் விடுறது தான் நல்லது. ஆகையினால தியாஜ்யம் கர்ம தியாஜ்யம், சர்வ கர்ம தியாஜ்யம், டோட்டலாக எல்லாத்தையும் விட்டுடணும். விட்டுவிட்டு என்ன பண்ணுறதுன்னா சந்நியஸ்ய ஸ்ரவணம் குறியாத், சந்நியாசம் பண்ணிட்டு வேதாந்தத்தை படிக்கணும். சந்நியஸ்ய ஸ்ரவணம் குறியாத். சந்நியாசத்தில் ரெண்டு சந்நியாசம் இருக்குது. ஞானம் அடைஞ்சதுக்கு பிறகு பண்ணுற சந்நியாசம், ஞானத்தில் நிஷ்டைக்காக பண்ணுற சந்நியாசம், வேதாந்தம் படிக்கிறதுக்காகவே சந்நியாசம் பண்ணுறதுக்கு பேர் விவிதிஷா சந்நியாசம்னு பேர். வேதித்தும் இச்சா விவிதிஷா ததர்த்தம் கர்மத்தியாகா விவிதிஷா சந்நியாசா. எனக்கு தத்துவ ஞானத்தை ஸ்ரவணமரண நிதி பிரஸ்தானத்திலையும் படிக்கிறதுக்கு லைஃப் போருமா? வாழ்க்கையே போகாது. இந்த சாஸ்திரங்களெல்லாம் படித்து நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த விபரீத பாவனையை நீக்கணுமே. அகம் தேகோஸ்மி அகம் ஜீவோஸ்மிங்கிறத நீக்கி அகம் பிரம்மாஸ்மிங்கிற ஞானம் ஆழமான மனசுக்கு போகணும்னா வாழ்க்கையவே கொடுத்தாகணுமே. அப்படி வாழ்க்கையே கொடுக்கணும்னா என்ன பண்ணுறது? நான் நிறைய லௌகிகம் வைதிக கர்மாக்களையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் முடியுமா? அதனால் என்ன பண்ணுறேன்னா உட்காந்துன்னு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மூணு நேரம் ஸ்நானம் பண்ணுறான். விவிதிஷா சன்னியாசி என்ன பண்ணுறான்? குருவை விட்டு பிரியாதவன் விவிதிஷா சன்னியாசி. சன்னியாசம் வாங்கிக்கிறான், ஆசிரமத்தை ஸ்வீகாரம் பண்ணி கொண்டு இந்த அதற்கென்று வாழ்க்கை முறையெல்லாம் பின்பற்றி அந்த கர்மத்துக்குரிய தகுதிகளையெல்லாம் உடையதெல்லாம் துறந்து பூணூல் குடுமையெல்லாம் எடுக்கிறது.
அதெல்லாம் எடுத்து விட்டு அவன் என்ன பண்ணுறான்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஸ்ரவண மரண நிதித்தியாசனம் பண்ணிகிட்டே இருக்கான். யார்? விவிதிஷா சந்நியாசி. ஏற்கனவே ஞானத்தை மற்ற ஆசிரமத்தில் அடைஞ்சுட்டான்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்னென்னா எனக்கு நிதித்தியாசனம் பண்ணணும், நிஷ்டை வேணும். யாக்ஞவல்கியர் அதை தான் பண்ணினார். ஆ ஞான நிஷ்டைக்காக நிதித்தியாசனத்துக்காக பண்ணுற சந்நியாசத்தை வித்வத் சந்நியாசம் என்று பொதுவாக சொல்கிற வழக்கம். இதுக்கு நிறைய இன்டர்பிரிட்டேஷன்லாம் பண்ணுவோம். ஆனால் சம்பிரதாயப்படி சாஸ்திரப்படி இதுதான் அர்த்தம். ஞானத்தையே வித்யா வித்வத் சந்நியாசம்னு சொல்லலாம். இப்போ ஞான கர்ம சந்நியாசமெல்லாம் சொல்கிற மாதிரி சாஸ்திரத்தில் என்னென்னா ஞானம் அடைஞ்சதுக்கு பிறகு நிதித்தியாசனத்துக்காக பண்ணுற துறவு வாழ்க்கைக்கு வித்வத் சந்நியாசம்னு பேர். அதுவும் ஆசிரமந்தான். ஞானத்தை பெறுவதற்காக ஸ்ரவணத்துக்காக பண்ணுற சந்நியாசம், ஸ்ரவணத்துக்காக பண்ணுற சந்நியாசம் விவிதிஷா சந்நியாசம், நிதித்தியாசனத்துக்காக பண்ணுற சந்நியாசம் வித்வத் சந்நியாசம்னு ஒரு தர்மசாஸ்திர வியவஸ்தை. இப்போது துறவு வாழ்க்கைக்கே போகாமல் ஞானத்தோடு இருந்து பற்று இல்லாமல் இருக்கோன்னு வச்சுங்க, அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றலை. எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை முறை சொல்லவும் இல்லை சாஸ்திரத்தில். நிறைய யஜ்ஞ யாகங்கள் பண்ணுறவனுக்கு தான் அது சொல்லியிருக்கு. அதனால் இவன் வைராக்கியத்தோடு இருக்கலாம். பைராகிங்கிறாங்க பாருங்கள், சன்னியாசி பைராகி. பைராகின்னா என்ன அர்த்தம்? வைராக்கியம் உடையவன் அர்த்தம். அவன் என்ன பண்ணுறான்னா அவனும் சன்னியாசத்துக்குள்ளே அடையாள லிங்கமெல்லாம் அடையாளமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவன் எதுலேயும் விவகாரம் பண்ண மாட்டான். அவனும் ஞான தியானத்திலே இருப்பான், படிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு இருக்கலாம். வாழ்க்கை முறையை வந்து அதுக்குன்னு உரிய மந்திரங்களை சொல்லி தீட்சை பண்ணிக்கிறதுங்கிறது வேறு. மந்திரங்களை சொல்லாட்டாலும் அந்த வாழ்க்கை வாழ்கிறது வேறு. மந்திரங்களை சொல்கிறதுனால தான் நமக்கு ஞானமும் மோட்சம்னு ஒன்றும் இல்லை. அது ஒரு வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல், அவ்வளோதான். எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கை முறைக்கு வராமலேயே ஞானிகளாக இருக்கிறார்களே. அது ஞான பலத்தினால வைராக்கியத்தோடு இருக்கிறார்கள், ஞானத்தோடு இருக்கிறார்கள். இந்த வேஷங்களை போடலை, சின்னங்களெல்லாம் தரிக்கலை, இருக்கிறார்கள், இருக்க முடியும். அதனால் மந்திரபூர்வகமாக பண்ணுற சந்நியாசங்கிறது மந்திரபூர்வகமான வாழ்க்கையை ஆரம்பித்தவனுக்கு தானே. மந்திரபூர்வகமாக வாழ்க்கையை ஆரம்பிக்காதவனுக்கு மந்திரபூர்வகமான சந்நியாசங்கிறது கிடையாது, பொதுவாக கிடையாது. இப்போ என்னெல்லாமோ காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். நான் நேராக ட்ரெடிஷ்னலாக சொல்கிறேன், அவ்வளோதான். தியாஜ்யம் தோஷவதித்யேகே கர்ம பிராகுர் மனிஷினா அபரே ஏகே மனிஷினா கர்ம தோஷவத்து. கர்ம தோஷவத்தை, தோஷவத்துனா தோஷத்தை உடையது தான், குற்றமுடையது தான். ஆதிசங்கரர் சொல்கிறார் இல்லையா, கர்மா வந்து அஜ்ஞான ஜன்யம்னே சொல்கிறார். சர்வே லௌகிக்கோ வைதிகோ வியவஹாரா அத்தியாசம் புரஸ்கிருத்தேவ பிரவர்த்தந்தே.
அது லௌகிக விவகாரமாக இருந்தால் என்ன, வைதிக விவகாரமாக இருந்தால் என்ன? ஸ்ரவண மரணத்தையே சொல்கிறார் அவர். உட்காந்து வேதாந்தம் படிக்கிறதே வந்து வித்யாமயை தானே. ஆ அத்தியாசம் புரஸ்கிருத்திய இந்த வாழ்க்கை உண்மைன்னு நினச்சித்தானே எல்லா விவகாரமும் நடக்கிறது. இந்த வாழ்க்கை ஒரு மாயத்தோற்றம்னா இந்த விவகாரத்தில் என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிறது தான் அவர் அந்த பிரம்மசூத்திரத்தினுடைய இன்ட்ரடக்ஷனில் ஆதிசங்கரர் சொல்கிறது. ஆக தோஷவத் அது என்னென்ன, அவிரோதிதையா கர்ம நா வித்யாம் வினிவர்த்ததே வித்யா வித்யாம் நிஹந்தேவ தேஜஸ்திமிரசங்கவத். ஆத்மபோதத்தில் சொல்கிறார் ஆதிசங்கரர். அதாவது செயல்கள், கர்மங்கள், அது உலகியல் அதிருஷ்ட பிரயோஜனத்தை கொடுக்கக்கூடிய கர்மங்களாக இருந்தாலும் சரி, அதிருஷ்ட பிரயோஜனத்தை கொடுக்கக்கூடிய வைதிக கர்மங்களாக இருந்தாலும் சரி, இந்த கர்மங்கள் அனைத்துமே அறியாமைக்கு, அதாவது அகம் பிரம்மாஸ்மிங்கிற அஜ்ஞானத்துக்கு, நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்கின்ற ஞானம் இல்லை ஒருத்தனுக்கு. அந்த ஞானம் இல்லாதவனுக்கு, அதுக்கு அந்த ஞானம் இல்லாதவனுக்கு இந்த கர்மம் ஒன்றும், அந்த அஜ்ஞானத்தினால தான் இவன் கர்மா பண்ணுறாங்கிறார். நா விரோதித்தையா கர்ம நா வித்யாம் வினிவர்த்தையேத், கர்ம அவித்யாம் ந வினிவர்த்தையேத். கர்மமானது அவித்யை நீக்காது. ஞானந்தான் அஜ்ஞானத்தை நீக்குமே தவிர கர்மங்கள் அஜ்ஞானத்தை நீக்காது. அதுக்கு உதாரணம் சொல்கிறார். வெளிச்சந்தான் இருட்டை நீக்க முடியுமே தவிர, வெளிச்சத்தை உண்டு பண்ணுறதை தவிர இருட்டை நீக்கிறதுக்கு வேறு என்ன பண்ண முடியும்? தேஜஸ் திமிர சங்கவத்து. அது மாதிரி எவ்வளவு ரிச்சுவல் பண்ணினாலும் அஜ்ஞானம் போகாது. அஜ்ஞானம் எதனால் போகும்னா ஞானத்தினால போகும். ஞானம் எப்படி வரும்னா அதோ விசார கர்த்தவியா ஜிக்ஞாசோராத்மவஸ்துனா சமாசாத்தியதயா சிந்தும் குரும் பிரம்ம விதுத்தமம். ஆகவே ஆத்மாவினுடைய யதார்த்த ஸ்வரூபத்தை வேதாந்த சாஸ்திரத்தை தெரிஞ்ச வேதாந்த சாஸ்திரத்தினுடைய சகாயத்தோடு, அதனுடைய அதை உபதேசிக்கிற ஆச்சாரியருடைய சகாயத்தோடு பண்ணாதான் அந்த ஞானம் வருமே தவிர, நீ எத்தனை கோட்டி ருத்ர ஜபம் பண்ணினாலும் சரி, உனக்கு கோட்டி மகாவிஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜப பாராயணம் பண்ணாலும் சரி, மன தூய்மை வருமே தவிர நான் ஜீவன் அல்ல, நான் பிரம்மங்கிற ஞானம் வராது. ஆகையினால கர்மம் வந்து என்னைக்கு ஒரு லெவலில் பூர்த்தி பண்ணித்தான் ஆகணும். ஆக தோஷவத்து என்று குற்றமுடையது என்று கருதி முற்றிலும் விட்டுவிட வேண்டும் என்று ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். மூணு சொல்கிறார்.
காமிய கர்ம சந்நியாசா ஏவ சந்நியாசா, சர்வ கர்ம பலத்தியாகா ஏவ தியாகா. அங்கேயும் சந்நியாசம் தான் அர்த்தம். சர்வ கர்ம பலனை, அதாவது காமிய கர்மத்தை விட்டுட்டா போகிறோம், நித்திய நைமித்திக கர்மத்தை பண்ணலான்னு ஒரு குரூப் சொல்கிறது. நித்திய நைமித்திக பண்ணினாலும் பலனை சந்நியாசம் பண்ணலைன்னா பிரயோஜனம் இல்லை. ஆக நித்திய நைமித்திக கர்மத்தை பலனை சந்நியாசம் பண்ணணும். அப்புறம் இன்னொரு குரூப் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் நித்திய நைமித்திக கர்மத்தையும் விட்டுடணுங்கிறது. ஆ காமிய கர்மத்தை விடணும், நீங்கள் போட்டுங்க, பிராயஷ்சித்த கர்மத்தையும் விடணும். பிரதிஷித்த கர்மம் யாருமே பண்ணக்கூடாது. மனிதனாக பிறந்த யாருமே அதர்மத்தை சந்நியாசம் பண்ணித்தான் ஆகணும். அதர்ம சந்நியாசங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. தர்மத்தை எடுத்துக்கொண்டு தான் அதர்மத்தை சந்நியாசம் பண்ண முடியும். சந்நியாசம்னா என்ன? விடுறது. அதர்மத்தை ஜெயிக்கணும்னா தர்மத்தை கடைப்பிடிக்கணும். தர்மத்தை கடைப்பிடிக்கிற போது தர்மத்தில் இத்தனை கர்மங்கள் இருக்குது. நித்திய நைமித்திக காமிய பிராயஷ்சித்த கர்மங்கள் இருக்குது. ஆ காமிய பிராயஷ்சித்த கர்மங்களை விட்டுடலாம் அப்படின்னு ஒரு குரூப்பு, நித்திய நைமித்திக கர்மங்களை பண்ணணும்னு அந்த குரூப் சொல்கிறது. காமிய பிராயஷ்சித்த கர்மங்களை விட்டுட்டு நித்திய நைமித்திக கர்மங்களை பண்ணலாம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். அப்போ நித்திய நைமித்திக கர்மங்களை பண்ணினாலும் கூட லௌகிக பலனை விரும்பி பண்ணணுமா, லௌகிக பலனை விரும்பாமல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் லௌகிக பலனை விரும்பாமல் பண்ணுறது தான் உத்தமம் என்று சொல்லுகிறார்கள். அடுத்த கட்சி. மூணாவது கட்சி என்னென்னா, இது என்றைக்குமே சரி வராது, எந்த கர்மமும் வேண்டாம், எந்த கர்மா பண்ணினாலும் சரி அதில் நம்ம பந்தப்பட்டுடுறோம், அது அஜ்ஞானத்தை போக்குறதும் இல்லை. ஆக நிஷித்த கர்மம் யாருமே பண்ணக்கூடாது, காமிய கர்மத்தை விடலான்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் நித்திய நைமித்திய கர்மத்தை பண்ணணும்னு ஒரு குரூப் சொல்கிறேன். நித்திய நைமித்திய கர்மத்தை பண்ணினாலும் லௌகிக பலனை விரும்பாமல் பண்ணணுங்கிறீர்கள். நை லௌகிக பலனை விரும்பாட்டாலும் இன்னொருத்தர் சொல்கிறார், லௌகிக பலனை விரும்பாடுறது அதை நிறுத்திக்கணும், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் விட்டுடணும். யோகாரூடஸ்ய தசைவ சமக்காரணம் உச்சதே, விட்டுத்தான் ஆகணும். இதெல்லாம் ஆறாவது அத்தியாயத்திலே மூணு ஸ்லோகத்தில் சரியாக சொல்லிவிட்டார் பகவான். நஹ்ய சந்நியஸ்த சங்கல்பா யோகி பவதி கஷ்டன எம் சந்நியாசமிதி பிராகு யோகம் தம் வித்தி பாண்டவ நஹ்ய சந்நியஸ்த சங்கல்பா யோகி பவதி கஷ்டன. கர்மயோகியவே கர்ம சந்நியாசின்னு புகழ்ந்தார் அஞ்சாவது அத்தியாயத்தில். ஞேயஸ்ஸ நித்திய சந்நியாசி யோ ந துவேஷ்டி ந காங்க்ஷதி. எவன் விருப்பு வெறுப்பு இல்லாதவனாக இருக்கிறானோ அவன் நித்திய சந்நியாசி. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் இன்னொரு குரூப் என்ன சொல்கிறதுனா, நீ என்ன வேணாலும் விட்டுடு, இந்த யஜ்ஞம் தானம் தபசை விடக்கூடாது. நித்திய நைமித்திக கர்மத்திலையும் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுறான். யஜ்ஞதான தபக்கர்ம ந தியாஜ்யமிதி சாப்பரே. இது நாலாவது குரூப்.
அப்போ அந்த முதல்ல போட்டுக்கணும், ஏகே மனிஷினா கர்ம தோஷவத் இதி கர்ம தியாஜ்யம் இத்யேவ பிராகு. அபரே யோ அபரே விசக்ஷணாக மனிஷிணா யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் இது வதந்தி. எல்லாத்தையும் நம்ம சேர்த்து புரிஞ்சு மூணா நாலாவது குரூப் இவங்க. யஜ்ஞம் தானம் தபஸை விடக்கூடாது. யஜ்ஞதானம் தபஸு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுகிறார். ஏன்னா ஞாபகம் வச்சுக்கணும், இதெல்லாம் அஜ்ஞானிக்கு, ஞானிக்கு இல்லை, அஜ்ஞானிக்கு. அஜ்ஞானிக்கு தான் இந்த உபதேசங்கள்லாம். ஞானம் வேணும்னா நான் எப்படி சந்நியாசம் பண்ணுறது அப்படின்னா நீ உன்னோட லெவலை பார்த்து புரிஞ்சுக்கோ. ஆகவே இங்கேயும் வந்து யஜ்ஞதான தபம் வந்து சன்னியாசிக்கு இல்லை, ஞானிக்கு அவங்களுக்கா இல்லை, அஜ்ஞானிக்கு. இதெல்லாம் வந்து முன்னாடியே ஞாபகம் வச்சுக்கணும். சங்கராச்சாரியர் அங்கேயும் சொல்கிறார், மூணாவது அத்தியாயத்துலேயும் சொல்கிறார், ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே சொல்ல அக்ஞா விஷயான்னு விட்டார். அஜ்ஞானியோட விஷயம் இது, ஞானிக்கு அப்படி சொல்லலை. ஆக யஜ்ஞம் தானம் தவம் இவற்றை ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது என்று ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்ல போகிறார்னா, யஜ்ஞதான தபஸை மாத்திரம் செய் சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்ல போகிறார்கள், சொல்கிறாருன்னு சொல்ல போகிறார். ஏன்னா அது சித்த சுத்திக்கு இந்த மூணே போரும் அப்படிங்கிறத சொல்ல போகிறார். ஞாபகம் வச்சுங்கோ, நிறைய இதெல்லாம் எந்த அடிப்படையில் பேசப்படுகிறதுன்னா, வேதங்களில் முழுமையான நம்பிக்கை வைத்திருப்பவர்களை குறித்து சொல்லப்படுகின்ற உபதேசங்கள், வேத நெறி வாழ்க்கையை பின்பற்றுபவர்களை பார்த்து சொல்லக்கூடிய உபதேசங்கள். இந்த வாழ்க்கையவே பின்பற்றாதவங்களுக்கெல்லாம் இது ஒன்றும் புரியாது. இப்போ எவ்வளோ வருஷம் ஆயிடுது. இப்போ வந்து முகம் முகமது முகல் சாம்ராஜ்யம், அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க சாம்ராஜ்யத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம உட்காந்து இது படிச்சுட்டு இருக்கோம். இப்போ யாருக்கும் இந்த எஜுகேஷன் கிடையாது. சமூகமே புரிஞ்சிருந்தது. எல்லா விதமான குரூப்பு, அது பாப்புலேஷன் வேறு இருக்குது. பாப்புலேஷன் இருந்தது குறைஞ்சதுங்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப பேச முடியாது. இப்போ இருக்கிற பாப்புலேஷன் ஜா இது இருக்குது. இப்போ நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ உலகம் வா உலகம் முழுக்க இருக்கிற கல்வி அமைப்பே வேறு. நம்ம பேசுகிறது வந்து வேத காலத்து விஷயங்கள், மகாபாரதத்தில் கிருஷ்ணர் காலத்து விஷயங்களை சொல்லின்னு இருக்கோம். ஆனால் இன்றைக்கும் இதெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது.
ஆனால் இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இது வந்து இன்றைக்கி நமக்கு இது வந்து ரெலவெண்ட்டாக இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ரெலவெண்ட்டாக இல்லாட்டாலும் அகாடமிக்காக இப்படிலாம் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். ஆக காமிய கர்ம சந்நியாசம், கர்மபல தியாகம், அப்புறம் கர்ம தியாகம், யஜ்ஞதான தப கர்ம காரியம். யஜ்ஞதான தபஸை விட்டுடலாமா வேண்டாமா? அதுவும் நித்திய நைமித்திய கர்மத்தில் வரலாம். இருந்தாலும் யஜ்ஞதான தபஸை தனியாக பிரிக்கிறாங்க. மற்ற எது செய்கிறோமோ செய்யலையோ யஜ்ஞதான தபஸை விட்டுடக்கூடாது அப்படிங்கிறது. இதில் நம்ம விரிவாக அப்புறம் பார்ப்போம்.